நம்ம வாழ்க்கையில சில சமயம் ஒரு கட்டம் வரும். அப்போதான் நமக்கு புரியும், நம்ம தூக்கிட்டு தெரியற இந்த பாரம் அது இந்த உலகத்தோட பாரமே இல்ல. ஆனா வாழ்க்கை போற போக்குல அத போக விடாம நம்ம எதிர்க்கிறோமே, அந்த பிடிவாதத்தால வர பாரம்தான். சரி, இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
பாத்தீங்கன்னா இதோட மைய கருத்தே இதுதான். வாழ்க்கை நமக்கு கஷ்டமா இருக்கிறதுக்கு காரணம் வாழ்க்கை இல்ல, அது போற போக்குல நம்ம போக விடாம நாம போடுற அந்த தடை தான். தேவையில்லாம எல்லாத்தையும் ரொம்ப இறுக்கமா புடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டமா இருக்கா? காலையில எழுந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் எதையோ எதிர்த்து நீச்சல் அடிக்கிற மாதிரி ஒரு தீராத சோர்வு, ஒரு களைப்பு உங்களுக்குள்ள இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா?
இன்னும் கொஞ்சம் கம்பரிச்சா போதும், அடுத்த மாசம் எல்லாம் சரியாயிடும், அந்த ஒரு விஷயம் மட்டும் நடந்துட்டா போதும்னு ஒரு நல்ல வாழ்க்கைக்காக நீங்க காத்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா அந்த நல்ல வாழ்க்கைங்கிற தூரம் மட்டும் குறையாம ஒரு காணல் நீர் மாதிரி விலகி போயிட்டே இருக்கா?
சில சமயம் உங்களுக்கே தெரியாம உங்க தோள் பட்டையில ஒரு பெரிய பாரம் இருக்கிற மாதிரியும் உங்க மனசுக்குள்ள ஒரு இறுக்கமும் இருந்திருக்கா? எல்லாத்தையும் சரியா செய்யணும், எதையும் விட்டுடக்கூடாதுன்னு நம்மளையே அறியாம நம்ம உடம்பையும் மனசையும் இறுக்கி படிச்சுக்கிறோம் இல்லையா?
இந்த சோர்வுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? வாழ்க்கைங்கிற நதிய அதோட போக்குல போக விடாம நாம எதிர் திசையில தள்ள முயற்சி செய்யறதுதான். நாம நினைக்கிறோம் எல்லாத்தையும் நம்ம கட்டுப்பாட்டுல வச்சாதான் நாம பாதுகாப்பா இருப்போம்னு. ஆனா அது வெறும் மாயை. அதுதான் நமக்கு தேவையில்லாத பதற்றத்தையும் பயத்தையும் கொடுக்குது.
இந்த போராட்டத்துக்கு காரணம் என்னன்னா, நமக்குள்ளே கேட்கிற ரெண்டு வித்தியாசமான குரல்கள் தான். ஒரு பக்கம் நம்ம மனசு சொல்லும், எச்சரிக்கையா இரு, எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கணும், அடுத்து என்ன நடக்கும்னு கணிக்க முடிஞ்சதா இருக்கணும்னு. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம ஆன்மா சொல்லும், பரவாயில்ல, அனுபவிச்சு பாரு, தெரியாத விஷயங்களோட சேர்ந்து பயணம் பண்ணுன்னு. இந்த ரெண்டுக்கும் நடுவுல தான் நம்ம மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம்.
நாமளே நமக்கு சில பொறிகளை வச்சுக்கிறோம், நமக்கே தெரியாம. நம்ம மேலேயே நான் இப்படிதான்னு சில நெகட்டிவ் முத்திரைகளை குத்திக்கிறது, நம்ம செய்யற சின்ன சின்ன தவறுகளால நம்ம மொத்த கேரக்டரையும் எடை போடுறது, இப்படி நாமளையே நமக்கு ஒரு சிறையை உருவாக்கிக்கிறோம்.
இந்த ஒரு விஷயத்த ஆழமா யோசிச்சு பாருங்க. நாம நம்மள பத்தி அடிக்கடி சொல்லிக்கிற நான் ஒரு சோம்பேறி, நான் ரொம்ப பலவீனமானவன் போன்ற விஷயங்கள்லாம் உண்மைகள் இல்ல. அது வெறும் எண்ணங்கள் தான். நாம திரும்ப திரும்ப சொல்லும்போது அதுவே நம்ம குணமா மாறிடுது. ஆனா உண்மையில அதெல்லாம் நம்மால மாத்தக்கூடிய வெறும் எண்ணங்கள் தான்.
இதுதான் இந்த முழு உரையாடலோட ஒரு முக்கியமான திருப்புமுனை. இதுவரைக்கும் நாம எல்லாத்தையும் நம்ம முயற்சியால, நம்ம பலத்தால கட்டாயப்படுத்தி செய்ய நினைச்சோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, ஒருவேளை வாழ்க்கை நம்ம கிட்ட இருந்து அந்த போராட்டத்தை எதிர்பார்க்கல, வெறும் நம்ம அனுமதியை மட்டும்தான் எதிர்பார்த்தா என்ன ஆகும்?
வாழ்க்கைக்கு சரி சொல்றதுனா தோத்து போய் சரணடைகிறதுன்னு அர்த்தம் இல்ல. அது தேவையில்லாத அந்த இறுக்கமான பிடிய தளர்த்தி நம்பிக்கையோட இருக்கிறது.
இந்த சரி சொல்றதுங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த உள் அனுமதி மாதிரி. இந்த அனுமதிய நம்ம நமக்கு கொடுக்கும்போது நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்குள்ள வர்றதுக்கு நாமளே கதவை திறந்து விடுறோம்.
சரி, இந்த பிடிய தளர்த்தி வாழ்க்கையோட இயல்பா ஒரு படகு மாதிரி மிதந்து போக நம்ம என்ன செய்யணும்? வாங்க, அதுக்கான சில எளிய வழிகளை பத்தி பார்க்கலாம்.
முதல்ல நம்ம மேல நாமளே குத்திக்கிட்ட முத்திரைகளை விடுங்க. உங்க பலவீனங்கள் உங்களோட நிரந்தர அடையாளம் இல்ல. அது வெறும் எண்ண ஓட்டங்கள் தான். நீங்க நினைச்சா எப்ப வேணும்னாலும் உங்களை நீங்களே மாத்திக்கவும் இன்னும் பெட்டரா ஆக்கிக்கவும் முடியும்.
ரெண்டாவதா, நாம செய்யற தவறுகளை ஏத்துக்கோங்க. தப்பு பண்றது தோல்விக்கான அடையாளம் இல்ல. அதுக்கு அர்த்தம் நாம முயற்சி செய்றோம், நம்ம மேல நம்பிக்கை இழக்காம போராடுறோம்னு தான். இந்த உலகத்துல ஜெயிச்ச ஒவ்வொருத்தரும் தப்பு செஞ்சு அதுல இருந்து கத்துக்கிட்டவங்க தான். மூணாவதா, விமர்சனத்தை நிறுத்துங்க. இது ரொம்பவே முக்கியம். ஏன்னா நாம மத்தவங்கள விமர்சிக்கும்போது நமக்கே தெரியாம நமக்கு ஒரு ரொம்ப உயரமான ஒரு அளவுகோல வச்சுக்கிறோம். அந்த உயரத்தை நம்மால அடைய முடியாதப்போ நம்ம மேலேயே நமக்கு வெறுப்பு வருது. இது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சுய அன்பை திருடிடும்.
நாலாவதா, முழுமையற்றதுதான் அழகுன்னு முழுசா நம்புங்க. இயற்கைய பாருங்களேன், அதுல எதுவுமே கச்சிதமா பெர்ஃபெக்ட்டா இருக்காது. அந்த சின்ன சின்ன குறைகள் தான் அதுக்கு ஒரு தனி அழகு கொடுக்குது. நாமளும் அப்படிதான், நம்ம கிட்ட இருக்கிற குறைகள் தான் நம்மள வளர வைக்குது.
யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல கச்சிதமான சமச்சீர் வடிவத்துல ஒரு மலை கூட இல்ல, ஒரு செடி கூட இல்ல. அந்த பூரணமற்ற தன்மைதான் அவற்றின் உண்மையான அழகு.
அப்போ நம்ம பயணம் இப்படிதான் மாறுது. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு ஒரு கைதி மாதிரி வாழ்றதுல இருந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பிடிய தளர்த்தி வாழ்க்கை நம்மள ஆச்சரியப்படுத்த இடம் கொடுத்து கடைசியா வாழ்க்கையோட ஒரு கூட்டாளி மாதிரி நம்ம மாறுறோம்.
இந்த மொத்த உரையாடலோட முக்கியமான படிப்பினை இதுதான். நீங்க அந்த நதியோட சண்டை போடுறத நிறுத்தினாதான் தெரியும், அது இவ்ளோ நாளும் உங்களை பத்திரமா தூக்கிக்கிட்டு தான் போயிட்டு இருந்துச்சுன்னு. வாழ்க்கை உங்களுக்கு எதிரானது இல்ல.
முழு வழியும் தெரிஞ்சாதான் நான் முதல் அடி எடுத்து வைப்பேன்னு நிக்காதீங்க. அடுத்த ஒரு அடியை எடுத்து வைக்கிறதுக்கு மட்டும் தைரியம் இருந்தா போதும். இப்ப சொல்லுங்க, நீங்க உங்க வாழ்க்கையில எதற்கு மனதார சரி சொல்ல போறீங்க? எதுக்கு உங்க அனுமதிய கொடுக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.